வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியாக வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். கபிலனோட மனைவி ரித்திகா வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. ஜமுனாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அம்மா நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வா. என்னடி என்ன காரணம் திடீர்னு ஒன்றரை லட்சம் கேட்டால்? பணம் நம்ம வீட்டில் இருக்குது அம்மா, அவளை தான் சொல்ல முடியும். இப்போ இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீ இங்கே வந்தே ஆகணும். என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அதை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புன்னு சொன்னோன்னே என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பத்மாவும் வராங்க. நான் இப்போ அயலியை பார்க்கலான்னு போகலான் இருக்கேன். சரி வாங்க அத்தை, நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நிலமைய சமாதானப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பத்மாவை பார்த்தா மட்டும்தான் இந்திரா அமைதியாக இருப்பாங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு வாங்க அத்தைன்னு சொல்லி செல்லம்மாவையும் கூட்டிகிட்டு அப்படியே வந்து அவங்க மூணு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, நீ எதுக்காக இப்போ இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க? தெரியல, ரித்திகா தான் ஃபோன் பண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னான்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா மாட்டுக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே மாடிக்கு வந்து போகிறா. என்ன காரணத்தில் அவள் இப்படி செஞ்சிகிட்டு இருக்கான்னு தெரியவே இல்லை. நீ எதுக்கும் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜமுனா வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு சம்மந்தி, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேசும்போது, எனக்கும் ஒன்றும் புரியலை, உங்கள் பொண்ணோட நடவடிக்கையெல்லாம் எனக்கு கோவத்தை தான் ஏற்படுத்துது. அவள் உண்டுலன்னு ஆக்கிக்கிட்டு இருக்கா ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்கிறப்ப, போன வாட்டி தான் வந்து எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு போனா இங்கே வெறுப்பை தான் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காளா, என் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, என்ன அயலி நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்கு ஆவுன்னா அயலி அயலின்னே இழுக்கிறீங்க, உங்கள் பொண்ணால் தான் எங்கள் வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரித்திகா வந்துடுறாங்க. என்ன ஆச்சு செல்லம், ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க, யார்கிட்ட வந்து சண்டை போட்ட, எல்லாம் இந்த இந்திரா கிட்ட தான் அப்படின்னு சொல்லும்போது, அவங்களெல்லாம் இப்படியெல்லாம் பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடக்கூடாது அம்மா, கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கம்மா. நம்ம வீட்டில் இருந்த பாரு நான் எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன், அதே மாதிரி இங்கே இருக்கணும்னு தானம்மா நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுவீங்க. ஆனால் அந்த நிம்மதி எனக்கு கிடைக்கவே இல்லை. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, முதல்ல அந்த பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி இந்திரா கையில் வந்து அந்த பணத்தை வந்து வைக்கிறாங்க. அண்ணி இந்தாங்க, உங்களுக்கு இதானே தேவை, இனிமேட்டு எனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் உங்ககிட்ட நான் கேட்கவே மாட்டேன், எங்கள் அம்மா கிட்ட கேட்டே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்திராவுக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நான் ரித்திகா கிட்ட பேசுறதுக்கு பலனே இல்லை. பார்த்தீங்களா உங்கள் பொண்ணு என்ன காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு. சம்மந்தி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியவே இல்லை. ஜமுனா அமைதியாரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பத்மா எல்லாத்தையும் சாந்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வயசுக்கு நீங்கள் பக்குவமாக பேசுகிறீங்க, உங்ககிட்ட என்னால் கோவப்பட முடியல. என்ன நீங்கள் எவ்வளோதான் கோவப்பட்டாலும் நான் அமைதியாக இருக்கணும், உங்கள் வயசுக்கு ஏற்ற மரியாதையை நான் கொடுக்குறேன்ல. ஆனால் உங்கள் பொண்ணுக்கு இது எல்லாம் கொஞ்சம் கூட வந்து தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்களா உங்கள் கண்ணு முன்னாடியே எவ்வளோ திமிரா இங்கே வந்து நடந்துக்கிறான்னு, இது எல்லாத்துக்கும் யாரு காரணம், நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சொல்லுங்கள் சம்மந்தி, எதுவாக இருந்தாலும் சரி செஞ்சிடலான்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்ன ரித்திகா பழசெல்லாம் வந்து மறந்துடுச்சா? உங்கள் அம்மா கிட்ட பத்தாயிரம் வாங்கிட்டு போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வருவேன். ஓகே, இந்த வீட்லேயும் கேட்டுட்டு போக வேண்டியதானே, அவங்க என்ன தரமாட்டேன் நான் சொல்ல போகிறாங்க, கூட பொண்ணையும் அமுச்சு வைப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதையும் அவங்க வாங்கிப்பாங்களே. நீ இப்படியெல்லாம் பண்ணுறது நாங்கள் உன்னை பொறுப்பாக வளர்க்கலன்னு அவங்க நினைப்பாங்க. நினைக்கிறது என்ன, அப்படி தான் நான் இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு இந்திரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விடுங்க பத்து, நீங்கள் வேற ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காதீங்க. ஐடி பார்த்தீங்களா எப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி விடுங்க விடுங்க, இன்னும் ஒரு வாட்டி இவ ஏதாவது இதே மாதிரி திமிரெடுத்துத்தனமாக வந்து பேசுனானா நான் சும்மா விடமாட்டேன். அப்புறமேட்டுக்கு அவ போன வாரம் சொன்னால வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்னு, நானே அதை செய்வேன் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜமுனா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இந்திரா முன்னாடி பேச வந்த மாதிரி அப்படியே நம்ம ரித்திகாவை பார்த்து வந்து பேசுகிறாங்க. நீ கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டியா? அயலி இந்த வீட்டில் எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கா, ஆனால் உனக்கு அதெல்லாம் எதுவுமே வந்து தெரியாதுல்ல. உங்கள் அக்காவை பார்த்தாவது நீ கொஞ்சமாவது மாறலாம்ல. அயலி நீ ஏன் இதெல்லாம் உன் தங்கச்சியை வந்து கண்டிக்க மாட்டியா? இந்திரா வந்து கண்டிக்கிறதுக்கும் நீ கண்டிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இவ ஏதாவது தப்பு செஞ்சானா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடி, அதுக்கு நான் உனக்கு அதிகாரத்தை கொடுக்குறேன், இனிமேட் நீ ஏன் அடிச்ச எதுக்கு அடிச்சேன்னு கேட்கவே மாட்டேன்னு அயலிக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னது இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா கனவா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விடுங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே கோவப்பட்டுட்டு ரித்திகா மட்டுக்கும் போகிறாங்க. இந்த வீட்டில் யாருமே வந்து என்னை மதிக்கிறதே இல்லை, எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஏற்ற மாதிரி நான் நடந்துக்கிட்டாலும் தப்புங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போங்க சம்மந்தி, பணத்துக்காக இங்கே யாரும் வந்து நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. செய்யறதெல்லாம் புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. இன்னொரு வாட்டி இது மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா உங்கள் பொண்ணை நீங்களே கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்லி ஜமுனாவை வந்து எச்சரிக்கிறாங்க. சும்மா சும்மா நான் அமைதியாக விட்டு கொடுத்து போகக்கூடிய ஆள் கிடையாது. கபிலா என்னை பற்றி தெரியும் இல்லை? தெரியும், நான் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களோட நடவடிக்கை வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன மாதிரி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை. நான் ஒரு பிஸ்னஸ் உமன், அப்படி இருக்கும்போதே எனக்கு யார் என்ன வேலை பார்க்குறான்னு எல்லாமே தெரியும். நான் எதுவும் தெரியாத மாதிரி இருக்கேன்னா எல்லாம் என் தம்பிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. பத்மா அயலியும் சிவாவையும் பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ நல்லா இருக்கல்லம்மா அப்படின்னு சொல்லும்போது, எங்களுக்கு என்ன, நாங்கள் ஜம்முன்னு இருக்கோம், உங்கள் பேரன் என்னை உள்ளங்கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாப்புல அப்படின்னு பத்மா வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம அயலி. அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கணும். என்ன பண்ணி நம்ம வீட்டில் இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும், அடிக்கடி உங்களை வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறப்ப இது எல்லாம் இந்திரா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி பார்ப்போம், எனக்கு இன்னமும் சந்தேகமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, இந்த குங்குமத்தை எடுத்து வைப்பா உன் பொண்டாட்டிக்கு, ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் ஹாப்பியாக வந்து இருப்பீங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, இத்தனை நாளாக நம்மளை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க, இனிமேட்டாவது இவங்க என்ன மாதிரி யோசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம இந்திரா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து, இல்லை பாட்டி நான் அப்புறமேட்டுக்கு வைக்கிறேன் குங்குமம், இப்போல்லாம் நான் எதுவும் வைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக சிவா வந்து இப்படி தயங்கிக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம இந்திரா. என்னப்பா பொண்டாட்டிக்கு இப்படியெல்லாம் வந்து குங்குமம் வைக்க நீ வந்து யோசிச்சுட்டு இருக்க, என்ன காரணம்? கல்யாணம் மட்டும் சிறப்பாக கோயிலில் வந்து பண்ணுறப்ப மட்டும் உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு, இதுக்கெல்லாம் வந்து யோசிச்சா அப்படின்னு சொல்கிறப்ப, பாட்டி வேற இப்படி கோத்து விட்றாங்களே, இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்திரா என்னமோ ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, அது மட்டும் என்ன ஏதுன்னு தெரியல. பாட்டி அதுவா பாட்டி, நான் டோட்டலாக வந்து மறந்துட்டேன், நான் இன்னும் குளிக்கவே இல்லை, அதனால தான் நான் இப்போ இந்த குங்குமத்தை வாங்க மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்திரா மாசா வந்து வராங்க. அச்சச்சோ அண்ணி வேற இங்கே வந்துட்டாங்க, இனிமேட்டு என்ன சீனியர் பண்ண போகிறோம், ஆரம்பத்துலேருந்து இங்கே நடந்ததெல்லாம் வந்து கேட்டிருப்பாங்க, எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சிவா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பேசினதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன், என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தான் காலையிலேயே குளிச்சுட்டு வந்தாச்சு, அப்புறம் எதுக்கு பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைக்கா நான் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சிவா உங்களோட செயல்பாடு நீங்கள் பேசுகிறது எல்லாமே பாட்டமாக வந்து இருக்கீங்க, அது என்ன காரணம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும், என்கிட்ட எதுவும் மறைக்கிறீங்களா சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம இந்திரா ராணி. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே ஒன்றும் புரியலை, என்ன சொல்கிறீங்க, இவங்க எதுக்கு மறைக்க போகிறாங்க, உங்கள் ஆசீர்வாதத்தினால இவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்கன்னு தானே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாட்டிக்கு இன்னும் விஷயம் வந்து தெரியல, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்களா, என்னம்மா உன்னை பற்றி அப்படியெல்லாம் எதுவும் கேள்விப்பட முடியாது, நீ ரொம்ப பொறுப்பான பொண்ணாச்சே, அயலி பொறுப்பான பொண்ணு தான், அதில் யாரும் இல்லைன்னா எனக்கு தான் உங்கள் ரெண்டு பேரனு பேத்தியை பார்த்தா சந்தேகமாகவே வருது அப்படின்னு சொல்லும்போது, இவங்க சந்தேகமா? ஆமாம், இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரியே வந்து நடந்துக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம பார்த்தா ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, பார்க்கலனா வேற மாதிரி இருக்காங்க, உண்மையிலேயே இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்களா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குன்னொன்னே தூக்கி வாரி போட்டுருது நம்ம பாட்டிக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இவங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி சிவாவும் இங்கே நடவடிக்கை வந்து வித்தியாசமாக இருக்கே, குங்குமம் தானே வச்சு விட சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, அவ்வளோதானே நான் வந்து மறந்துட்டு ஏதோ சொல்லிட்டேன், அதுக்கெல்லாம் ஒரு சின்ன விஷயத்துக்காக நீங்கள் எப்போ பார்த்தாலும் இது மாதிரியே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம் தானே வைக்கணும், வச்சுட்டா போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல கை நிறைய எடுத்து நெத்தியில் வந்து வைக்கும்போது அப்படியே அந்த கல்யாணம் பண்ணுறப்போ ஒரு பாட்டு பாடுவாங்களே, அந்த பாட்டு வந்து பின்னாடி வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போதுமா, அடுத்தது தாலிக்கு வந்து பொட்டு வச்சு விடணுமா, அதுவும் நானே வச்சிடுறேன், அயலி சும்மா சும்மா இவங்க கேட்குற அளவுக்கு நீ நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு தாலிக்கும் வந்து சிவா வந்து பொட்டு வச்சு விட்றாங்க. பாட்டி எங்கள் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.